வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டத்தில் திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் வாழப்பட்டாம்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் பெருமகிழ்ச்சியுடன் திருக்கல்யாணம் மற்றும் திருக்கல்யாண சுபமுகூர்த்த விழா நடைபெற்றது. இந்த புனித வைபவத்தில் ஏராளமான பக்தர்கள், சிவனடியார்கள் மற்றும் பொதுமக்கள் குடும்ப சகிதமாக கலந்து கொண்டு இறைவனின் திருக்கல்யாண தரிசனத்தை கண்டார்கள். திருக்கல்யாண நிகழ்ச்சிகள் வேத மந்திரங்களின் ஒலியிலும் சிவபக்தி முழக்கங்களுடனும் ஆன்மீக நிறைவுடன் நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவரும் ஸ்ரீ அம்மையப்பன் திருவருள் பெற்று ஆனந்த மனநிலையுடன் பிரிந்தனர். கோயில் நிர்வாகத்தினரும் ஊர் பொதுமக்களும் இணைந்து சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர்எம் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Manitha Urimaigal Meetpu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.